தக்கார் தகவிலர் என்பது அவரவர் எச்சத்தால் காணப்படும். தக்கார் தகவிலர் என்பது அவரவர் எச்சத்தால் காணப்படும். திருக்குறளுக்கான பொருள்: நடுவு நிலைமை உடையவர், நடுவு நிலைமை இல்லாதவர் என்பது அவரவருக்குப் பின் எஞ்சி நிற்கும் புகழினாலும் பழியினாலும் அறியப்படும். கணை கொடிது யாழ்கோடு செவ்விதாங்கன்ன வினைப்படு பாலால் கொளல். கணை கொடிது யாழ்கோடு செவ்விதாங்கன்ன வினைப்படு பாலால் கொளல். திருக்குறளுக்கான பொருள்: நேராகத் தோன்றும் அம்பு கொலைச் செயல் புரியும். வளைந்து தோன்றும் யாழ் இசை இன்பம் பயக்கும். அதுபோலவே மக்களின் பண்புகளையும் அவர்களது செயலால் மட்டுமே உணர்ந்து கொள்ள வேண்டும். விலங்கொடு மக்கள் அனையர் இலங்கு நூல் கற்றரோடு ஏனையவர். விலங்கொடு மக்கள் அனையர் இலங்கு நூல் கற்றாரோடு ஏனையவர். திருக்குறளுக்கான பொருள்: மனிதர்களுக்கும் விலங்குகளுக்குமிடையே என்ன வேற்றுமையோ அதே அளவு வேற்றுமை அறிவு நூல்களைப் படித்தவர்களுக்கும் அந்த நூல்களைப் படிக்காதவர்களுக்கும் இடையே உண்டு. தன் குற்றம் நீக்கிப் பிறர் குற்றம் காண்கிற்பின் என் குற்றம் ஆகும் இறைக்கு. தன் குற்றம் நீக்கிப் பிறர் குற்றம் காண்கிற்பின் என் குற்றம் ஆகும் இறைக்கு. திருக்குறளுக்கான பொருள்: தலைவர் முதலில் தன் குற்றத்தைக் கண்டு நீக்கி, அதன் பின் பிறருடைய குற்றத்தை ஆராய்ந்தால் அவருக்கு எந்தப் பழியும் ஏற்படாது.